வெற்றிவேல் முருகனுக்கு அருள். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞானதண்டாவன் சாமி குருநாதர் அருணாபெருமான் திருடதே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழு மற்றும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாம திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரன் தது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி அறுபத்தி ஏழு மைந்தர் இனி என தூங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டம் திருவடிக்கு. இந்த பாடல் முருகா திருவடி அருள்வாய் என்று எம்பெருமானுடைய திருவடியை தந்தருள வேண்டி பாடப்பெற்ற பாடல். எம்பெருமானுடைய கருணை பெற பாடப்பெற்ற பாடல் அப்படி சொல்லலாம். தந்த தனன தந்த தனன தந்த தனன தனதான, இதுதான் சந்த குறிப்பு. பாடல் வந்து மைந்தர் இனிய தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய வஞ்ச விடிகள் விஞ்சும் மரளி வன்கை அதனில் ஒரு பாசம் தந்து வளைய புந்தி அறிவு தங்கை குலைய உயிர் போமுன் தம்பம் உனது செம்பொனடிகள் தந்து கருணை புரிவாயே. மந்தி குதிகொள் அந்தன் வரையில் மங்கை மருவு மணவாளா மண்டு மசுர தண்டமுடைய அண்டர் பரவ மலைவோனே இந்து நுதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்தம் இன்பம் விளைய அன்பின் அடையும் என்றும் இளைய பெருமாளே. இப்போ மைந்தர் இனிய தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய வஞ்சவிடிகள் விஞ்சு மரளி வன்கை அதனில் ஒரு பாசம் தந்து வளைய புந்தி அறிவு தங்கை குலைய உயிர் போ முன் தம்பம் உனது செம்பொனடிகள் தந்து கருணை புரிவாயேன்னு முதல் பதில முடிக்கிறார். இப்போ யாசிக்கிறதே கருணையை கேட்டுக்கிறார். எப்படி கேட்கிறாரு? மக்கள், பிள்ளைகள், இனிமை தரும் தந்தை, மனைவி இவர்களெல்லாம் கூடி நெருங்கி கூச்சலிட்டு அழுது அறிவு அழியும்படி வஞ்சனை எண்ணத்தை காட்டும் கண்கள் முன் தோன்றி விளங்கும் யமன் தன்னுடைய வலிய கையில் உள்ள பாசக்கயிற்றை வீசி எறிந்து என் உயிரை வளைக்க, அதனால் என் புந்தி மனமும் அறிவும் ஒரு வழியில் தங்காமல் அலைச்சல் உற உயிர் பிரியும் முன்பாக தம்பம் பற்றுக்கோடாக உள்ள உன்னுடைய செவ்விய பொன்போல அமை அருமை வாய்ந்த அழகிய திருவடிகளை எனக்கு தந்து நீ கருணை புரிய வேண்டும் என் மேல் அப்படின்னு, என் மீது கருணை புரிவாயாகன்னு சுவாமியுடைய கருணையை முதல் பகுதியில் நம் சுவாமி நம் பொருட்டு கேட்கிறார். ரெண்டாவது பகுதி ரொம்ப அற்புதமான அடிகள். மந்தி குதிகள் அந்தன் வரையில் மங்கை மருவு மணவாளம் மண்டு மசுர தண்டமுடைய அண்டர் பரவ மலைவோனே இந்து முதலும் அந்த முகமும் என்றும் இனிய மடவார்தம் இன்பம் விளைய அன்பின் அடையும் என்றும் இளைய பெருமாளேன்னு முடிகிறார். அதாவது குரங்குகள் குதித்து விளையாடும் அழகிய குளிர்ந்த மலையில், அதாவது வள்ளிமலையில் இருந்த மங்கை வள்ளி சேர்த்த வள்ளி சேர்ந்த மணவாளி. இதில் வந்து வள்ளிமலை வரனால இந்த பாட்டு வள்ளிமலை குண்டோ அப்படின்னு ஒரு பாடபேதம் உண்டு, ஒரு நினைப்பு, ஒரு இன்னொரு விதமான கருத்து கணிப்பு உண்டு. அதனால தான் நம்ம சேலம் குகான சபையோட இதை வந்து வள்ளிமலையில் சேர்த்துருப்பாங்க. ரெண்டாவது அடி பின்பது ரெண்டாவது அடிக்கு நெருங்கி வந்த அசுருடைய தண்டம் படை உடைந்து சிதறவும் தேவர்கள் போற்றவும் அசுரர்களை எதிர்த்து பொருத பெருமாளே, பிறைச்சந்திரன் போன்ற நெற்றியும் அந்த முகமும் அழகிய முகமும் கொண்டு என்றும் உனக்கு இனியவராய் உள்ள தேவசேனை வள்ளி என்ற இரு மாதர்களுக்கும் இன்பம் பெருகி உண்டாக அவர்களை அன்போடு அணையும் பெருமாளே, என்றும் இளையோனாய் விளங்கும் இளைய பெருமாளே கருணை புரிவாயேன்னு வேண்டுகிறார். என்ன ஒரு அற்புதமான பாட்டு. இப்போ இந்த பாடலில் வஞ்ச விழிகள் தங்கை குலையங்கிறார். வஞ்ச விழிகள்ங்கிறது வஞ்ச விழிகள் கொண்டவன் யமன். வஞ்ச விழி சண்டன் திருப்பள்ளி வகுப்பில் சொல்லுவார். தங்கை அந்த அர்த்தம் தங்குதல். அடுத்தது ரொம்ப அற்புதமாக இந்த பாடலுடைய பின்பகுதியில் சுவாமி நிறைய விஷயங்களை வைக்கிறார். முதல்ல வள்ளிமலையுடைய வனப்பை சொல்கிறார். நான் பார்த்தோம். மந்தி குதிகொள், மந்தினா குரங்கு, மந்தி குதிகொள் வரைங்கிறது வள்ளிமலை. தேனை பருக மார்க்கெட் சமூகம் அமை தொட்டு இறால் எட்டு வரையும்பர். இது வந்து பூதவேதாள வகுப்பில். அடுத்தது என்றும் இளையாய் அழகியாய் ஏறுந்தான் ஏரே உடையாய் என் உள்ளத்து உரைன்னு திருவிளையாடு திருமுருகாற்றுப்படை தனிப்பாடு. அதனால தான் என்றும் இளைய பெருமாளைன்னு முடிக்கிறார். இப்படி பல அற்புதங்களை கொட்டி வச்சிருக்க பாட்டு. முதல்ல மைந்தர் இனிய தந்தை மனைவி மண்டி அலறி மதிமாய செம்பொனடிகள் தந்து கருணை புரிவாய். இது ஏற்கனவே பல திருப்பூர் படித்த பாட்டு தான் சார், கருத்து தான். இப்போ உயிர் பிரி பிரிந்தோன்னு என்னாகும்? செல்வம், வீடு, மனைவி, மக்கள் எல்லாம் நமக்கு அயலாகி போயிடும். எதெல்லாம் நம்ம நெஞ்சோடு கட்டி வச்சுருந்தோமோ அத்தனையும் நமக்கு அயலாயிடும். வாழ்நாள் முழுவதும் இரவு பகலாக உழைச்சி அறநெறி நீங்கி தேடி செல்வத்தை சேமித்து வைக்கிறோம். அதி அற்புதமாக மாளிகை புதுக்கிறோம். மனைவி மக்கள் பொருட்டே உழைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒருவனுடைய வாழ்க்கை. அப்படி பாடுபட்ட ஒருவன் ஒரு கணத்தில் மாள்றான். மாண்டவன் எதிர் வீட்டில் ஒரு வண்டி இழுக்கிறவனுக்கு மகனாக பிறக்கிறான். பிறந்த அவனுக்கு தான் தேடிய பொண்ணும் புதுக்கிய மாளிகையும் அருமையாக தொகுத்து வைத்த பொருளும் சொந்தம்னு சொல்ல முடியாது. இது என் வீடு, இவள் என் மனைவி, இவன் என் மகன் சொன்னால் அவனுக்கு உதவி தான் கிடைக்கும். ஒரு நாடியில் அத்தனையும் மயல் அயலாகி மறைந்து போயிடுது. இதனை அறியாது மாந்தர் மதி இழந்து கதி இழந்து உழல்றாங்க. அதை பல இடங்களை கண்டிக்கிறார் அடியில். சார், வாழ்நாள் முடிவில் உயிரை பறித்து செல்ல காத்திருக்கும் யமன் வந்து தன்னுடைய வலிய கையில் உள்ள பாசத்தை வீசி எறிந்து நிற்பான். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்து நிற்கின்ற அந்த வேளையில இறைவன் திருக்காட்சி கொடுத்து அருள்புரிய வேண்டும்னு அடிகளார் வேண்டார். என்ன ஒரு அற்புதமான வேண்டுகோள்.
தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக தருகன் மரளி முருகு கயிறு தலையை வளைய எரியாதேன்னு திரு பழனி திருப்புகழ் சொல்வார். அற்புதங்கள் எல்லாம் பழனி தானே இருக்கு. அதனால பழனி திருப்புகழ் பார்க்குறோம். இல்லும் பொருளும் இருந்த மனையளவே சொல்லும் அயலார் துடிப்பளவே நல்ல கிளை குளத்து நீரளவே கெற்றியே நெஞ்சே வளைகுளத்துள் ஈசனையே வாழ்த்தும்பார் ஐயடிகள் காடவர் கொண்டாயினார். அடுத்தது தம்பம். தம்பம்ங்கிற வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை. அதெல்லாம் வழக்கு ஒழிஞ்சு போயிடுச்சு. ரொம்ப அற்புதமான வார்த்தைகள். திருப்புகழால எத்தனையோ வார்த்தைகளை மீட்டெடுக்கணும், தமிழை மீட்டெடுக்கணும். அந்த சக்தி திரு எம்பெருமான் முருகன் தமிழ் கடவுளுக்கும் அவன் புகழ்பாடும் திருப்புகழும் தான், திருப்புகழுக்கும் தான் அந்த வன்மை இருக்குது, வலிமை இருக்குது. இவை தான் தமிழை மீட்டு தரணும். எத்தனையோ வழக்குடிஞ்ச பாடல்கள் வரிகள்லாம் கொண்டு வரணும், சொற்கள் எல்லாம் திருப்பி கொண்டு வரணும். எதுக்கு சொல்ல வந்தோம்னா இது ஆதங்கம். தம்பம்ங்கிற வார்த்தை அற்புதமான வார்த்தை, பற்றுக்கோடு. சரி, இதில் இருக்க கருத்துக்கள்லாம் நம்ம ஏற்கனவே பல திருப்புகழில் படித்தது தான். இதில் ரொம்ப அற்புதம். இந்த பின்பகுதியில் வர முதல்ல வந்து யமன் வரும்பொழுது யார் என்ன பண்ணாலும் விட மாட்டான். ஓகே, அந்த மரளியோடு உகந்த மனிதன் நமதன்பன் அப்படின்னு முருகன் தான் வரணும். ரெண்டாவதுல வள்ளிமலையோட வனப்பு, எம்பெருமானுடைய பராக்கிரமம் அசுரர்களை எதிர்த்து போர் புரிந்தது. அடுத்தது தேவசேனையும் வள்ளியும் ஒரு சேர வர்ணிக்கிறார். எப்படி இருப்பாங்க ரெண்டு பேரும்? பிறைச்சந்திரமோ நெற்றி, அழகிய முகம், அழகிய வதனம், தேவரிற்கு என்றும் இனியராய் உள்ள ரெண்டு பெண்கள். இந்த ரெண்டு மாதங்களுக்கு இன்பம் உண்டாக அன்போடு அணைகின்ற எம்பெருமானுடைய கருணைத்திறம். இதை பூரா சொல்றார். அப்படி உருகி உருகி படிக்க வேண்டிய திருப்புகழ். என்ன கேட்கிறாரு? முருகா திருவடியை தந்து அருள்வாய் என்று வேண்டிக் கொடுக்கிற பாடலை பழனிப்பெருமான் திருவடியில் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமும் வெற்றிவேல் முருகனுக்கு கரவர முருகாசனம். குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம் முருகாசனம்.